இந்த ஆளுமைகளில் இவ்வளவு அதிகாரம், சர்வ அதிகாரமும் தனக்கே உரிய ஒரு இடத்தில் தக்க வைத்து கொள்ள முடிந்து யாரிடமும் சமரசம் செய்து கொள்ளாமல் அரசியல் நடத்தக்கூடிய ஒரு இடத்திற்கு தன்னை உயர்த்தி கொண்டவர் ஜெயலலிதா. எம்ஜிஆர் சமரசம் செய்து கொள்ள வேண்டியிருந்தது, அவருடைய கட்சிக்காரர்களை அவர் திருப்திப்படுத்த வேண்டியிருந்தது. அதுபோல் எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் தான் வைத்ததுதான் சட்டம் என்று ஒரு கட்சியை இராணுவ கட்டுப்பாடு என்று சொல்லுகிறார்களே, இராணுவ கட்டுப்பாட்டோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நடத்திய ஒரு மாபெரும் தலைவி அந்த அம்மா.
உண்மையிலேயே அப்படி ஒரு கட்சி நடத்துறது ரொம்ப சிரமம் தான் இல்லைங்க?
மிகப்பெரிய சிரமம். கட்சி நடத்துறது என்ன, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து உங்களை பார்ப்பாங்க, எத்தனை கோரிக்கைகள் வைப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும், ஒவ்வொருத்தரும் அதிகாரத்திற்கு வரணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்னதாக எடுத்துங்களேன், ஒரு கட்சிக்காரன் என்ன நினைப்பான், எனக்கு ஒரு பட்டா போட்டு கொடுங்க, ஒரு மனப்பட்டா போட்டு கொடுங்க, வீடு கட்டிக்கிறேன்னு சொல்லுவான். இத்தனை பேருக்கும் வந்துட்டு இவர்களுடைய ஆசைகளையும் அபிலாஷைகளையும் நிறைவு செய்யணும்.